100 ரூபாய்க்கு நாங்க சாப்பிட போறோம். வாங்க. வணக்கம் மக்களே, நான் உங்கள் Thuvarakan. இன்றைய நாள் எங்க நிக்கிறோம் சொல்லி பார்த்தோம்னா, யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் இருக்கக்கூடிய KKS வீதியில நிக்கிறோம். இங்கே என்ன நான் நிக்கிறோம் சொல்லி பார்த்தோம் சொன்னால், ஒரு வித்தியாசமான ஒரு உணவு கடைக்கு வந்திருக்கு. அண்மை காலமாக என்னுடைய சேனலை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், மிக மிக குறைந்த விலைகள் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து நான் உங்களுக்கு வந்து பகிர்ந்து கொண்டு வரோம். அந்த வகையில இந்த ஒரு 100 ரூபாய் வச்சுக்கொண்டு ஒரு மாலை வேளையில சிற்றுண்டிகளை சாப்பிடலாமா? இந்த யாழ்ப்பாணம் இருக்கிற நிலையில வந்து நான் ஒரு கடைக்கு போனோம்னு சொன்னாலே 500 600 ரூபாய்க்கு மேல வந்து தேவை. சாதாரணமா ஒரு பிளேண்டியும் நல்ல ஒரு சோட்டி சாப்பிட்டு வரவே 500 600 ரூபாய்க்கு வந்து மேல வரும். ஆனால் இங்க ஒரு 100 ரூபாய்க்கு வந்து நாங்கள் இங்க சாப்பிடலாமான்றதான் இந்த வீடியோ வந்து இருக்க போது. அதுக்கேண்டா இந்த நாயகியை வந்து நான் செலக்ட் பண்ணேன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நாயகியில வந்து பிளேண்டி வெறும் ஒரு 10 ரூபாய்க்கு, அது வந்து இஞ்சி பிளேண்டி வெறும் ஒரு 10 ரூபாய்க்கு வந்து இங்க தந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ இங்க வந்து எல்லா பொருட்களும், அதாவது சிற்றுண்டி வகைகள் எல்லாமே வந்து இது குறைவா வந்து இருக்குது. அதான் மிக முக்கியமான விஷயம். ஸோ இந்த 100 ரூபாயோட நாங்கள் இன்றைக்கு வந்து எங்களோட வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கடையை பார்த்தோன்னே இந்த கடையின் இதே வந்து ஒரு இயற்கையானதாகவும் வந்து அழகானதாகவும் வந்து இருக்குது. பாருங்க என்ன மாதிரி கடை இருக்குன்றத பார்த்தீங்கன்னு சொன்னாலும் நீங்களே மிரண்டுடுவீங்க. இந்த கடையில அந்த தேநீர் வந்து 10 ரூபாய்ன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நாங்க. அதுக்காக தான் மெயினா வந்து நாங்க. அதே என்ன இந்த காலத்துல இந்த விலையில 10 ரூபாய்?
எந்த கொள்கையா உங்களுக்கு தெரியும். நீங்க நாம் எல்லாரும் முதல் தமிழர்.
ஆமாம்.
சொன்ன வாக்க காப்பாற்றுற எங்களோட தமிழ் குணம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே 10 ரூபான்னு போனா விற்கிறேன்.
இல்லண்ணா, முதல் தொடக்கத்துல நீங்க 10 ரூபாய் வித்தீங்க. அப்ப இப்ப இருக்கிற
ஓகே.
பொருளாதார பிரச்சனைக்கு இப்போ
இல்ல, அது பொருளாதார பிரச்சனை விட நான் துவங்க ஒரு முடிவு ஒன்று எடுத்தேன்னா பிளேன் 10 ரூபா.
ஆ ஆ.
யாருமே எந்த யாருமே இங்க வந்தா சாப்பிடாம போயிடலாம். 10 ரூபா யார்கிட்டயுமே இருக்கும். அந்த கொள்கையில வச்சுதான் நான் துவங்கினேன்.
ம் ம். ஆ ஆ.
அதான் மெயின். நல்லூர்ல இப்போ ஒரு ஆண்டிச்சர் அர்ச்சனைக்கு ஓமா இல்லையா?
ஆ.
அது உண்மை. இப்ப எப்போதும் அதுதான் காலம். நான் பிறக்கிற முதலே வந்த இது ஆனா ஒரு நம்பிக்கை உண்டு. அதே மாதிரி இந்த கடையில எல்லாரும் வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு முதலுக்காக தான் 10 ரூபா வச்சிருக்கேன்.
ம் ம்.
சும்மா கொடுத்தா பக்கத்துல விட மாட்டாங்க.
ம் ம்.
அதான் மெயின் கருத்து. அதெல்லாம் சும்மா கொடுத்து வேணாம், பிரச்சனை இல்லை. சும்மா கொடுக்குற வேண்டிய பிரச்சனை இல்லை. 10 ரூபா தாங்க ஒரு காசு கொடுத்து குடிக்க வேண்டும், ஒரு மனதுக்கும் ஒரு சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கு.
இதான் மெயின்.
பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, என்ன மாதிரி லைட்டுகள் எல்லாமே வந்து இது செய்யப்படும். இங்கே வந்து எல்லாமே வந்து ஒரு இயற்கை முறையில் இருக்குது. இன்றைக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து போனோம்னு சொன்னால் பெரிய பெரிய கட்டிடங்களாகத்தான் இருக்கும், பெரிய பெரிய வடிவெல்லாம் செய்திருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு இயற்கையோடு இருந்து நாங்கள் உணவருந்தக்கூடிய மாதிரியாக இருக்கும். இதை விட இதில் வந்து சில முக்கியமான விஷயங்களும் இருக்குது, அதையும் வந்து நாங்கள் பகிர்வோம். வந்து பாருங்க, என்ன மாதிரியாக ஒரு மேசை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறீங்கன்னு சொல்லி, அதாவது டயர்கள் அடுக்கி மேலே ஒரு பலகை வந்து வச்சுருக்கு. இவ்வளவுதான் இது. இப்படித்தான் ஒரு எளிமையான ஒரு கடையாக நாங்கள் பார்த்து கொள்ளலாம் இந்த கடை வந்து. அதுக்காக இந்த கடைக்கு நான் வரணும்னு சொல்லி நிறைய நாளாக வெயிட் பண்ணி கொண்டு இருந்தேன். நீங்கள் வந்து நான் எல்லாம் சாப்பிட்ருக்கேன் ஆல்ரெடி. ஆனாலும் இங்கே வந்து வீடியோக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னால் உங்களுக்கு வீடியோக்காக வந்து எடுத்து காட்டுறதுக்கு தான் நான் நினைக்கிற வந்தேன். பாருங்க என்ன மாதிரியாக இருக்குது, ஒரு சோலைகள் இருந்து சாப்பிட்ற மாதிரியாக வந்து இருக்கும். அதான் இந்த கடையில் இருக்கக்கூடிய ஸ்பெஷலான ஒரு விஷயங்கள் இதுதான். பட்சி இருக்குது, ட்ரோல் இருக்குது, சம்சா வந்து இருக்குது. இங்க எல்லாமே வந்து சுட சுட வந்து பொரிச்சு கொண்டிருக்கிறாங்க. பார்க்கவே வந்து நல்லா இருக்குது. இங்க வந்து பார்த்தோம்னு சொன்னால் மசாலா தோசை எல்லாமே வந்து தயாராகி கொண்டிருக்குது. இங்க வந்து பாருங்க, மசாலா தோசை வடிவா வந்து செய்தபடி இருக்கிறது நான் காணக்கூடியதா வந்து இருக்குது. இங்க வந்து பார்த்தோம்னு சொன்னா என்ன மாதிரியாக இந்த மூங்கில் மரம் இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஒரு கால் இங்க மிளகா பஜ்ஜி வந்து இருக்குது. ஒவ்வொரு சோட்டிட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இருக்கு, ரோல் எல்லாமே வந்து இருக்குது. இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்படி இருந்தாலும் பரிமாறைக்குள்ள வந்து ஒரு இயற்கையான அந்த ஓலையால பின்னப்பட்ட கூடைகள்ல தான் பரிமாற சந்தர்ப்பங்களை நாங்கள் பார்த்து கொள்ளலாம். கைகள் ஒரு இடம் கூட ஒரு இயற்கையானதாகவும் எளிமையானதாகவும் வந்திருக்கு, ஆனால் சுத்தமானதாக வந்திருக்கு. அதான் மிக முக்கியமான விஷயம். ஆனால் இதுல வந்து பாருங்க, எமது இனம் பல காலம் வாழ வேண்டும், கை கழுவுங்கள். எங்களுடைய இனம் வந்து வாழ வேணும்னா சுத்தம் முக்கியம், அதுக்காக வந்து கை கழுவுங்கள்னு சொல்லி இங்க வந்து போட்டிருக்கிறது வந்து நாங்கள் காணக்கூடியதாக வந்து இருக்குது. இப்படி வந்து சின்ன சின்ன கூடுகள் எல்லாமே வந்து அமைச்சிருக்கிறது. இந்த பறவைகள் வந்து தங்களோட வாழ்ல வந்து உயிர் வாழ்றதுக்காக வந்து அமைச்சிருக்கணும். தோசை எல்லாத்தையுமே வந்து புரட்டி போட்டிருக்கிற மசாலா தோசை வந்து நடக்கிறத வந்து நாங்கள் காணக்கூடியதாக வந்து இருக்குது. ஆனா நீங்கள் இதுல ஒரு வசனம் ஒண்ணு சொன்னீங்க, நாங்கள் தமிழர் இருந்து.
ஓகே.
அதே வசனம் தான் அந்த கைகள் ஒரு இடத்துலையும் வந்து
Right, okay.
இப்ப எல்லாருமே வந்து ஒரு இப்ப என்னன்னு இப்ப கையளிட்டு சாப்பிடுங்கன்ற விஷயத்த நீங்க அது வித்தியாசமா எங்கட மனசுல வந்து நிக்கக்கூடிய மாதிரி வந்து போட்டிருக்கீங்க. ஏன் அப்படி? நீங்க உண்மையா என்ன செய்கிறீங்க? உண்மையா உங்களோட தொழில் என்ன?
தொழில தெரியுது உங்களுக்கு வந்து அது ஆசிரியர்.
ஆமா.
ஒன்றைய பிறகு இங்க கடை நாங்க இருக்கிறோம், மெயினா கடையில.
ஓகே, எந்த பாடசாலையில ஆசிரியர்?
நான் இங்க கீரிமலை, கீரிமலை தான்.
ஓகே, என்ன பாடம்?
நான் டிராமா தியேட்டர்.
அப்ப பாத்தீங்களா, அப்ப நீங்க படிச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் இதுல தான் அப்ளை பண்றீங்க. உங்களோட விஷுவல் வந்து வெளியில பார்க்கவே தெரியுது எங்களுக்கு. இப்ப நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு கடைகளுக்கு போனோம்னு சொன்னா அது பெரிய ஒரு கட்டிடங்களாக நிரப்பப்பட்டிருக்கும், ஒரு ஃபேன் அப்படி இப்படி சொல்லி எல்லாம் போட்டிருப்பாங்க. ஆனா இங்க வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு இயற்கை, ஒரு மரம் வளர்க்கிறதாகட்டும், நீங்க இதே விஷயத்த வந்து ஒரு இயற்கை முறையில் செய்து கொண்டு வரீங்க. மற்ற இன்னொரு சைட் வந்து எங்களுக்கும் ஒரு இயற்கையோட இருந்து சாப்பிடுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இயற்கையும் வளர்ந்து கொண்டிருக்கு இன்னொரு சைடால.
சரி, ஓகே.
அது என்ன மாதிரி நீங்க பாக்குறீங்களே, அப்படி எல்லாம் தொடங்கணும் வந்து?
உங்களுக்கு தெரியும், எங்கட தமிழ் மக்கள்கிட்ட இன்றைக்கு மேல நாங்க ஒரு அடக்கப்பட்ட ஆட்களா தான் இருக்கிறோம். உண்மை அது மெயின். அதுல இருந்து விடுபடணும், ரங்கணும், எங்கட அடியாள மேல இருக்கிற பிரச்சனை எல்லாம் வெளியால விடணும். வந்தா தான் ரிலாக்ஸா நாங்களும் ஒரு பல காலம் எங்கட இனமும் வாழலாம்.
அதானே, ஆமா.
அதுதான் மெயின். அப்ப அதுக்கு என்ன இந்த இயற்கையான சூழல் தான் மெயின். உண்மை இதுதான் சொல்லுவாங்க, மருந்து கொடுக்கறத விட டாக்டர் கதைக்கிறனாலதான் அறுவாசி மருந்து போயிடும், வருத்தம் போயிடும்.
ஆமா.
அதான் மெயின். உண்மை அதுதான். அதுக்கு தான் அந்த ஐடியா வச்சிருந்தேன், வேற ஒண்ணுமே இல்லை. ஃப்ரீடமா இருந்து ஒரு ஆள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கணும், அதான் மெயினா இருந்து.
ஓகே பிரதர், நீங்க வழமையா சாப்பிடுறீங்களா?
ஓ, சாப்பிடலாம்.
என்ன விலை இருக்குல்ல?
பரவாயில்ல, சீப்பான பிரைஸுக்கு தானே எல்லாம் கிடைக்குது. அதை வந்து ஃப்ரெண்ட்ஸாக வந்து இருந்து சாப்பிட மணி.
பின்ன நேரத்துல ஒரு இயற்கையா சாப்பிடுற மாதிரி இருக்குமா? நான் இப்படி கடைகள் இருக்கிற சாப்பிடுற மாதிரி இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸோட சும்மா ஃபன்னா சாப்பிடுற மாதிரி. வேற இங்க என்ன விரும்பி சாப்பிடுறீங்க நீங்க?
இங்கே நல்லா இருக்கும், பூரி நல்லா இருக்கும், மசாலா தோசை நல்லா இருக்கும். அதை விட ரோல்ஸ் எல்லாம் சுட சுட கிடைக்கும், ஓகே இருக்கும்.
நல்லா இருக்கு. அப்ப இந்த பூரி மசாலா தோசையில என்ன பிரைஸ்?
பூரின்னா 30 ரூபா. இது மசாலா தோசை 150. சீப்பான பிரைஸ் தானே, பரவாயில்ல. வடிவா நொறுக்கலாம்.
ஸோ வடிவா சாப்பிடலாம். ஓகே பிரதர், நீங்க கதைங்களே, ஜூஸ் குடிச்சு கொண்டு இருக்கிறீங்க, என்ன ஜூஸ்?
இது வந்து ஐஸ் கோக்.
Ice coffee. என்ன பிரைஸ்?
ஐஸ் கோக் தெரியல, ஓசிலாம் குடிக்கிறேன். 200 ரூபா போனாங்க.
200 ரூபா போட்டா. ஓகே ஓகே, நல்லா டேஸ்டா இருக்கு. 200 ரூபாய்க்கு பார்த்தா.
200 ரூபாய்க்கு நல்ல தான். வெளியே எடுத்துட்டா 400 500 ரூபா விற்கிறாங்க.
அதான்.
200 ரூபாய்க்கு பரவாயில்ல தானே.
நல்லா இருக்கு.
கப்பில் நல்லா இருக்கு.
பெரிய கப்பில் என்ன?
நல்ல பெரிய.
சரிங்க, thanks. நீங்க ஐஸ்கிரீம் குடிக்க வழமையா வரீங்களா?
ஆமா.
ஆ?
இது ரெண்டு தரம் வந்தேன். ரெண்டு தரம் வந்தேன்.
ரெண்டு தான் வந்து. என்னம்மா, இங்க என்ன விரும்பி இறக்குறீங்க?
Rolls, ice cream.
இது நல்லா இருக்கு. எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ஐஸ்கிரீம் எல்லாமே பிடிக்கும். ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும்.
ஐஸ்கிரீம் வந்து விலைக்கு டேஸ்டாக இருக்கா அல்லது?
டேஸ்டாக இருக்கு.
என்ன பிரைஸ் ஐஸ்கிரீம்? அது பில் கொடுக்கறதான் கேட்கணும் என்ன? ஓகே ஓகே மக்களே, நாங்கள் இப்போ வந்து இங்கே இருக்கக்கூடிய ஸ்பெஷலான சோட்டிஸ் எல்லாமே வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். அதாவது வந்து பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி. இந்த மிளகாய் பஜ்ஜியை நாங்கள் பார்த்தோம் சொன்னா அப்படியே அந்த உருட்டி செய்யறதுக்கு வந்து நாங்கள் காணக்கூடியதாக வந்து இருக்குது. ஒரு மிளகாய் இந்த காம்பு வேறு வெளியில தெரிஞ்சு வந்து இருக்குது, அது நாங்கள் எடுத்துருக்கிறோம். அதே மாதிரியாக ரோல்ஸ் வந்து நாங்கள் இங்கே எடுத்துக்கிறோம். அதோட விலைகள் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு கண்டினியூவாக சொல்லி கொண்டிருக்கேன். அதே மாதிரியே சம்சாவும் வந்து நான் எடுத்துருக்கேன். இந்த கடையிலேயே இருக்கக்கூடிய ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இந்த பிளேன் டீ. இந்த பிளேன் டீக்காக தான் நீங்கள் வினைக்கிட்டு நாங்கள் வந்து நாங்கள் இந்த பிளேன் டீ வந்து நாங்கள் இந்த பிளேன் டீ இந்த விலை வந்து பார்த்தோம்னு சொன்னால் வெறும் ஒரு 10 ரூபா தான். 10 ரூபாய்க்கு என்னடா ஸ்பெஷலாக இருக்குமோன்னு சொல்லி நான் நச்சு கொண்டு நான் உண்மையில வந்தேன். ஆனால் உண்மையில நல்ல ஒரு ஸ்பெஷலாக வந்து இருக்குது. ஓகே, உண்மையில நல்ல ஒரு ஸ்பெஷலாக வந்திருக்கு. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இஞ்சி பிளேன் டீ. சும்மா சாதாரண பிளேன் டீ இல்லை, இஞ்சி பிளேன் டீ. ஆனால் இங்க இருக்கக்கூடிய இஞ்சி பிளேன் டீல இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் வந்து இங்க வந்து இவங்க வந்து சீனி போட்டு தர மாட்டாங்க, எக்ஸ்ட்ரா வந்து சீனி கொண்டு தருவாங்க. அது நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரியாக வந்து போட்டு எங்களோட அளவில் வந்து குடிச்சு கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும். அதுதான் மிக முக்கிய ஒரு விஷயம். ஓகே, நாங்கள் இப்போ வந்து சீனி எங்களுக்கு அளவாக வந்து நாங்கள் இப்போ வந்து போட்டுக்கொள்ள போகிறோம். ஓகே, உண்மையில வந்து சீனி டீ வந்து அதாவது பிளேன் டீ வந்து உண்மையில நல்லா இருக்குது. இஞ்சி எல்லாத்தையும் வந்து உடைச்சி போட்டிருக்காங்க. ஸோ அது மாதிரி நல்லா இருக்குது. ஓகே, இங்கே வந்து நாங்கள் சோட்டிஸ் தான் வந்து சாப்பிட போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து இந்த மிளகாய் பஜ்ஜி ஒருக்கா நாங்கள் ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம்னு சொல்லி தான் நினைக்கிறோம். ஓகே, நாங்கள் இப்போ சோசோரை வந்து இந்த பஜ்ஜியை வந்து நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். பார்த்தோம்னா மிளகாய் பஜ்ஜி உங்களுக்கு அந்த சரி மிளகா தான் செய்திருக்காங்க. நல்லா இருக்குது, அந்த சுவையாக இருக்குது. ஆனால் வந்து நல்ல உரைப்பாக இருக்குது, அதான் பிரச்சனை இருக்கும். ரெண்டாலும் எனக்கு இந்த உழைப்பு சம்மந்தமான இது அது எல்லாமே கொஞ்சம் விருப்பம் உள்ளபடியாக நான் வந்து சாப்பிட்டு வந்துருக்கேன். இப்படி ஒரு உரைப்பாக சாப்பிட கூட ஒரு இனிப்பாக ஒரு தேத்தண்ணி வந்து குடிக்க இன்னும் வந்தால் நல்லா இருக்கும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் மிளகாய் பஜ்ஜி நிறைய வந்து நாங்கள் எடுத்துருந்தோம். நாங்கள் மிளகாய் பஜ்ஜி இங்கே வந்து பார்த்து சொன்னால் மிளகாய் பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, ரோல், அது மாதிரி சம்சா, மற்றது பட்டிஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. ஆனால் நான் வந்த டைமுக்கு வந்து பட்டிஸ் எல்லாமே வந்து அலைவேலோட இல்லை, அதாவது முடிஞ்சுது. ஏன்னு சொன்னால் இங்கே சுற்றி சுற்றி வந்து ஆட்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. ஸோ அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஓகே, இருந்தாலும் வந்து நாங்கள் அடுத்தது வந்து நாங்கள் ரோல் ஒரு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ரோலின் விலை வந்து பார்த்து சொன்னால் ஜஸ்ட் ஒரு 30 ரூபா. இன்றைக்கு வந்து நாங்கள் வேறு எந்த கடைக்கு நாங்கள் போகணும்னு சொன்னாலும் மேக்ஸிமம் ஒரு 60 ரூபா 70 ரூபாய்க்குள்ளேயே வந்து நாங்கள் ரோல் வேண்டியது. ஆனால் இங்கே ஒரு 30 ரூபாய்க்கு வந்து ரோல் வந்து தந்து கொண்டு இருக்கிறாங்க. பார்க்கவே நல்லா தான் இருக்குது, நல்ல பெருசாக இருக்குது. நான் 30 ரூபான்னு சொன்னால் சின்ன இருக்குமா அப்படி இப்படி சொல்லி நான் நினைப்போம். ஆனால் அப்படி எல்லாமே இல்லை. இங்கே வந்து வெறும் ஒரு 30 ரூபாய்க்கு நல்ல ஒரு பெரிய ரோல் வந்து இருக்குது.
நல்லா இருக்கும். அப்படியே சாப்பிட அப்படி சொஃப்டாக அப்படி சாப்பிட்ற மாதிரி வந்துருக்கு. அது நல்லா இருக்கு. அந்த சோசோட தொட்டு சாப்பிடக்குள்ள விட நல்லா இருக்குது. உள்ளுக்க பார்த்தோம்னு சொன்னால் இங்கே கறி எல்லாமே வந்து வச்சுருக்கிறாங்க. இந்த கறி வர நல்லா தானே இருக்குது. உண்மைதான். ரோல் வந்து பார்த்தோம்னு சொன்னால் நல்லா சாஃப்டாக வந்து இருக்குது. அது நல்ல மொறு மொறுன்னு சொல்லி இருக்குது. இப்போ அந்த வீடியோவில் பார்த்துட்டு இப்போ தான் உடனுடனே பொரிச்சு பொரிச்சு பார்த்து எங்களுக்கு தந்து கொண்டிருக்காங்க. ஸோ அந்த மொறு மொறுன்னு சொல்லி டேஸ்ட்டாக இருக்கும்போது நல்லா இருக்குது. ஓகே, இந்த புளியண்டியம் வந்து நாங்கள் இடைக்கில் வந்து பிடிச்சிக்கொள்வோம். ஓகே, அடுத்த நாங்கள் பார்க்க போகிறோம்னு வந்தால் இந்த சம்சா. இந்த சம்சான விலையம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு 30 ரூபா தான். இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் எல்லா சோட்டிஸ் ஐட்டம் வந்து 30 ரூபா. இந்த பஜ்ஜி தான் வந்து 10 ரூபா. மற்ற வாழைக்காய் பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி எல்லாமே வந்து 10 ரூபா. இந்த சம்சாத்தை நாங்கள் இப்போ சாப்பிட்றோம். இந்த சைஸை வந்து பார்த்தோம்னா ஒரு ஓரளவு தான், ஒரு மீடியமான சைஸில் வந்து இருக்குது. பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, உள்ளுக்கு வந்து நான் பிச்சு பார்த்தோம்னு சொன்னால் ரோலில் வந்து யூஸ் பண்ணுற பாய்க்கப்பட அதே கறிகள் தான் உள்ளுக்குள்ளேயே வந்து இருக்குது. ஓகே, இதை வந்து நான் இதில் வந்து நான் தொட்டு சாப்பிட்டு பார்த்தோம்னா உண்மையாக நல்லா இருக்குது சம்சா. ம் உண்மையிலேயே டேஸ்டாக இருக்குது. டேஸ்டாக இருக்குன்றதை தவிர இந்த கடைக்கார அண்ணோட வந்து நான் கதைச்சது, அதாவது ஒரு ஓனரோட கதைச்சது, அவர் சொன்ன விஷயம் தான் நான் மண்டையை திருப்பி திருப்பி ஓடிக்கொண்டிருக்கேன். அந்த தமிழர்கள் நல்லா இருக்கணும், எங்களுடைய இனம் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் தான் இவ்வளவு மலிவாக வந்து கொடுத்து கொண்டு வந்தேன். உண்மையாக இந்த மனசு இன்றைக்கு இருக்கக்கூடிய காலத்தில் வந்து யாருக்குமே வந்து பெருசாக வராது. இப்போ எல்லாருமே வந்து செய்கிற தொழிலை வந்து ஒரு வியாபாரமாக பார்த்து கொண்டு வர சூழலில் இன்றைக்கு எங்களோட இனம் இருக்கணும், இனம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வெறுமனவே ஒரு 10 ரூபாய்க்கு பிள்ளைண்டி ஒரு 30 ரூபாய்க்கு இது மாதிரி சின்ன சின்ன ஒரு இயற்கை சார்ந்த இயற்கை சூழல் சார்ந்த ஒரு கடை அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமாக வந்து செய்து கொண்டு வர. இப்போ உண்மையாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு கட்டிடம் கட்டி அதுக்கு ஒரு ஃபேன் பூட்டி ஏசி பூட்டி பெரிய ஒரு இதெல்லாம் செய்து முடிச்சோன்னா அந்த விலைகள் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் இந்த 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 இது இந்த இந்த சிற்றுண்டிகளுக்குள்ள வந்து நாங்கள் வச்சு கொண்டு எடுப்பாங்க. அது அப்படிதானே வியாபாரம் நடக்குது. அதாவது வந்து சிற்றுண்டிகளை வந்து அதிகப்படியான விலைக்கு விற்று தான் அதன் மூலமாக வர லாபத்துல அந்த கட்டட காசுகள் அது எல்லாத்தையும் வந்து லாபம் காணுவாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா எல்லாமே இயற்கையாக இருக்கிறபடியால் எந்த ஒரு நோக்கமுமே வந்து அவருக்கு இல்லை. வார வருமானத்தை கொண்டு வந்து தன்னுடைய வேலையை வந்து சிறம்பர செய்து கொண்டு வர உண்மையான ஒரு பெரிய ஒரு விஷயம். அதுதான் எனக்கு மண்டையில் ஓடிக்கொண்டு இருக்கும். ஓகே, என்ன பொறுத்த வந்து இங்கே இப்போ ரோல் சாப்பிட்ருக்கோம், சம்சா சாப்பிட்ருக்கோம், அது மாதிரியாக இந்த பஜ்ஜி சாப்பிட்ருக்கோம். உண்மையாக வந்து நல்லா இருக்குது. இந்த மிளகாய் பஜ்ஜி நாங்கள் பார்த்தோம் சொன்னால் அப்படியே வந்து உருட்டி வந்து செய்திருக்காங்க. வந்து பார்க்கவே வந்து நல்ல மொறுமொறுன்னு சொல்லி இருக்குது. ஓகே, அதையும் வந்து இதோட சோஸோட வந்து விட்டு ஒரு நாங்கள் சாப்பிட்டு கொள்றோம் என்ன மாதிரின்னு சொல்லி. இந்த மிளகாய் பஜ்ஜியில் வெறும் 10 ரூபாய்ன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் இங்கே 10 ரூபாய்க்கு தான் தந்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் நல்ல ஒரு டேஸ்ட்டில் வந்து தந்து கொண்டிருக்காங்க. ஓகே, இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த மிளகாய் பஜ்ஜி வந்து 10 ரூபாய், சம்சா வந்து 30 ரூபாய், ரோல் வந்து 30 ரூபாய், கிட்டத்தட்ட 60 ரூபா 70 ரூபா வந்து முடிஞ்சிருக்குது. அதே மாதிரியாக இங்கே வந்து பிளேன் டீ அது வந்து 10 ரூபாய், 80 ரூபாய். நாங்கள் எக்ஸ்ட்ராவாக 20 ரூபாய்க்கு வந்து 2 மிளகாய் பஜ்ஜி வந்து எடுத்துருந்தாங்க. மொத்தமாக வந்து 100 ரூபா வந்து வந்துருது. ஸோ இந்த 100 ரூபாய்களையில நாங்கள் வந்து சாப்பிட முடியுமான்ற இது வந்து இருக்கு. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழல் வந்து 100 ரூபாய்க்கு எங்களுக்கு வந்து வயிறு நிரம்பக்கூடிய மாதிரி சாப்பிடலாமா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கும். அது இந்த நாயகி வந்து பூர்த்தி செய்து கொண்டிருக்குன்னு சொன்னால் அது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஒரு சாதாரண 100 ரூபா கொண்டு வந்தீங்கன்னு சொன்னாலே வயிறு நிரம்ப தேநீரோட சிற்றுண்டிகளும் உங்களோட மாலை வேளையில வந்து இயற்கையான சூழலில் இருந்து கொண்டு இயற்கையாக சாப்பிட்டு கொண்டு போகிறதுக்கு வந்து ஒரு மிகவும் ஒரு நல்ல ஒரு விஷயமா நாங்கள் பார்த்துக்கொண்டோம். உண்மையில எனக்கு இந்த 10 ரூபா உண்மையிலே எனக்கு இந்த 10 ரூபாய் மிளகாய் பஜ்ஜி வந்து உண்மையாக நல்லா இருக்குது.
இப்ப இந்த இடத்தை பார்த்த உடனே இப்ப மெயினா எனக்கு வந்து டவுட் உண்டு.
ஓ, சொல்லுங்க.
இப்ப வெயில் காலத்துல வந்து இது நல்ல இதமா இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
வெயிலுக்கு குளிர்மையா இருக்கு. இப்ப மழை காலம் மட்டும் வச்சு கொண்டா இங்கால பக்கம் இப்ப இதுக்கு மழை வந்துச்சு ஒரு சிக்கல் தான்.
சின்ன சிக்கல். அதுதான் ஐடியாவில் போட்டு இருக்கேன். சின்ன என்ன பாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து இந்தியா பிடிச்சி பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சம் செட் பண்ணி கொண்டு இருக்கு. மழை காலத்துல சிக்கல் ஒன்று இருக்கு. நல்லா கேள்வி கேட்டிருக்கீங்க. சிக்கல் ஒன்று இருக்குதான். அதான் மெது மெதுவா செய்து கொண்டு இருக்கிறேன்.
இந்த நாளும் மழை வரைக்கும் இந்த மாதிரி இவ்வளவு காலம் மழை வந்து
பிள்ளைங்களே இல்ல, சின்ன ஹோட்டல் எங்கட கஸ்டமர் ஓகே, அதுக்கு தெரியும். தேவை இருக்கு, சின்ன ஹோட்டலுக்கு வாங்க, பின்னுக்கு பின்பக்கம் இருக்கு, சேவ் பண்ணி கொள்வீங்க. இல்ல, கஸ்டமர் ஓகே, இப்ப அதுக்கு தெரியும், எல்லாமே தெரியும்.
அதான்.
என்ன அதுக்கு இப்ப நான் முதல்ல போட்டேன்டா, என்ன பிரச்சனை, அதுக்கு முதல்ல போட்டேன்டா, இங்க சோட்டு சில வெளியே கூடி விட்டுரு. கடன் பட்டு தான் நம்ம போடணும். ஏன்னா தேவையில்லை, கொஞ்சம் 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 மெதுவா மெதுவா கொண்டு போவோம். இனியே உங்களுக்கு தெரியும், டிசம்பர் இருக்கு தான் மழை தான். எங்கட ஆறு மழை டிசம்பர். இப்போ காலம் இருக்கு, அதுக்குள்ள செட் பண்ணிடுவேன். அந்த இதெல்லாம் இருக்கு.
அதாவது நீங்க சோட்டிஸ் சொன்னதான் ஞாபகம் வந்து, சோட்டிஸ் வந்துட்டு என்ன விலைக்கு நீங்க?
30 ரூபா. எல்லா சோட்டுக்கும் 30 ரூபாய். ஓ, மற்ற வாழை பஜ்ஜி ஐட்டங்கள் 10 ரூபாய்.
பஜ்ஜி 10 ரூபா.
பஜ்ஜி 10 ரூபாய். வாழைக்காய் பஜ்ஜி எங்களுக்கு 10 ரூபாய். பிளேண்டி 10 ரூபாய். அந்த
சாதாரண ஒரு 50 ரூபாய் இருந்தாலே சும்மா நார்மலா சாப்பிட்டு போகலாம்.
50 ரூபாய் இருந்தா, நோ, 50 ரூபா தான் இல்லை, 20 ரூபா மெயின். ஒரு பிளேண்டி ஒரு பஜ்ஜி சாப்பிட 20 ரூபா.
இந்த காலத்துல ஒரு 20 ரூபாய்க்கு நாங்கள் கடை போனாலும் டொய்யே வேண்டியதா சாப்பாடு
நீங்க சாப்பாடு தரீங்க.
இனி அடுத்த ஐடியா ஒன்று இருக்கு. அடுத்த ஒரு ஐடியா ஒன்று இருக்கு. இப்ப இதுக்கு உணவகத்துக்கு கூட கல்வியை வளர்க்கணும். அதாவது நான் என்ன செய்ய போறேன்னா, இப்ப நான் 2:30 தான் இந்த கடை திறக்கிறேன். நான் போய் என்ன செய்வேன், சனி ஞாயிறு இருக்கு தானே, சனி ஞாயிறு இது நான் கொஞ்சம் மினி லைப்ரரி ஆகும். மார்னிங்ல மினி லைப்ரரி, சின்ன லைப்ரரி மாதிரி ஆக்க போறேன். அந்த ஐடியா ஒன்று வர போறேன்.
அப்ப நீங்க வராங்க படிச்சு கொண்டே
சாப்பிடக்கூடிய மாதிரி தான் படிக்கிறேன். அது இயற்கையான சூழ்நிலை படிக்க அறிவு வீதம் கூடும்.
அதான், ஆமா, ஆமா.
அந்த ஐடியா தான் அடுத்த கட்ட நடவடிக்கை கொண்டு செய்யறதுக்கு இருக்கு.
அப்ப உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாத்தையும் ஒன்றா நினைக்கிறீங்க போல இருக்கு.
ஓ, கட்டாயம் அதான் வேணும், மெயின் வேணுமா. எங்களோட இனங்காலம் வாழ வேணும், இதான் மெயின்.
அதான்.
இனம் வாழ்றது.
இனி இந்த எல்லாம் பட்டி குத்தி அதெல்லாம் கல்விலாம் எங்களை இதை காட்டலாம். இதான் மெயின். கல்விதான் எங்களுக்கு ஒரே சொத்து. இப்படி ஆயிரம் பண்றது கல்விதான்.
அப்ப முக்கியமான ரெண்டு தேவை நீங்க இங்க முடிக்கிறீங்க. ஒண்ணு சாப்பாடு, மற்றது அறிவு.
அறிவு, அதான் மெயின்.
ரெண்டு பசியும் இங்க தீர்த்து கொள்ளலாம்.
உண்மைதான்.
மற்றவங்க இங்க என்னென்ன இருக்கு? சோட்டிஸ், இந்த
பூரி, அப்பம், தோசை, மசாலா தோசை, சோட்டிஸ்ல இல்ல, ரோல், சம்சா, ஈரப்பழம் வச்சு ஐட்டம், ஜூஸ் ஐட்டம் எல்லாம் இருக்கு.
ஜூஸ் ஐட்டம்.
எல்லாம் இருக்கு.
என்னென்ன ஜூஸ் ஐட்டம்?
விளாம்பழம் இருக்கு, பட்டாப்பழம் இருக்கு, அன்னாசி இருக்கு, ஐஸ் கோபி எல்லாம் இருக்கு. எல்லாம் ஐஸ்கிரீம் ஐட்டம் எல்லாம் இருக்கு, எல்லாம் வச்சுக்கிறாங்க.
உங்கள்ட்ட ஒன்று கேட்கணும்னு சொல்லி ஏன் இந்த கடைக்கு நாயகி என்ற ஒரு பெயர்?
சொல்லுங்க. அது நல்ல கேள்வி. நீங்களா அப்படிலாம் கேட்டீங்க.
அதான்.
உண்மையா ரீசன், நாய் என்ற எல்லாரையும் குறிக்கும்.
ஆமா.
லேடிஸ் நாய் என்ன எல்லாமே எங்க அம்மா பேர் தவ நாயகி. ஓகே, பின்னால வர நாய் என்ன தூக்கி போட்டிருக்கு.
அடா.
உண்மை அதுதான். அதான் வைஃப் கூட சண்டைக்கு வராம தெரியல. இல்ல, உண்மை நாய் என்ற எல்லா லேடிஸையும் குறிக்கும். மெயின் கிடையாது.
இல்ல, நானுமே யோசிச்சேன், இந்த தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் இருக்குந்தானே. அப்ப அந்த அம்மனை தான் நீங்க நாயகி என்று சொல்லி இருக்கிறீங்க.
வரைக்கும் எங்களுக்கு அம்மன் தானே ஞாபகம் வருது.
ஓ, கட்டாயம் கடவுள் இருக்குதான். அதை விட உண்மையா களவு பொய் ஒன்றும் இல்லாம அம்மா அப்பா கும்பிட்டாலே காணும். நீங்க மேல மேல போய், இதுதான் உண்மை. களவு பொய் இருக்கக்கூடாது, என்னால யாரும் அழக்கூடாது. அம்மா அப்பா கும்பிட்டாங்க, நாங்க சும்மா எல்லாருமே மேல போவோம். இதுதான் மெயின்.
எனக்கு இந்த கடையில் எல்லாமே வந்து புதுசாக இருக்குது. இது சாப்பிட்ற விதமாகட்டும், விலைகளாகட்டும், இந்த சாதாரணமாக ஒரு டீ ஆகட்டும், அது பிளேன் டீ ஆகட்டும் ஒரு 10 ரூபாய், அதுக்குள்ள வந்து இஞ்சி பிளேன் டீ வேறு 10 ரூபாய், அதுக்குள்ள வந்து சீனி வேறு வந்து எக்ஸ்ட்ராவாக தந்துடுவாங்க. எங்களோட அளவுக்கு வந்து போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து எனக்கு ஒரு வித்தியாசமாக வந்து இருக்குது. உண்மையில நல்லா இருக்கு. உண்மையில ஒரு நல்ல ஒரு டேஸ்டான சாப்பாடு. வயிறு நிரம்ப ஒரு மாலை வேளையில ஒரு சிற்றுண்டி சாப்பிட போறீங்க. இங்கால பக்கம், அதாவது வந்து கேகேஎஸ் வீதி பக்கம் நீங்கள் போறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் இருக்க நாய்க்கு இருக்க வாங்க, வயிறு நிரம்ப நீங்கள் சாப்பிட்டு போகலாம். உண்மையில ஒரு நல்ல ஒரு டேஸ்டான ஒரு சிற்றுண்டி கடை தான் இது. மிகவும் ஒரு மலிவு, டேஸ்ட்ன்றதை விட மிகவும் ஒரு மலிவான கடை தான் மிக ஒரு முக்கியமான விஷயம். இப்போ டேஸ்ட்ன்றது நாங்கள் எவ்வளோ காசு கொடுத்தாலும் வந்துடும். ஆனால் மலிவுன்றது, அது மலிவில் டேஸ்ட்ன்றது தான் மிக முக்கியமான விஷயம். அது இங்கே வந்து கிடைக்குதுன்றது பெரிய ஒரு விஷயமா எனக்கு தெரியுது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குமான நம்பிக்கையோட வந்து நான் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய். நான் தண்ணி குடிக்க போகிறேன்.